Saattai நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
இது உங்கள் அரசியல் அஞ்சல் பெட்டி. பல லெட்ரு வந்திருக்கு, இன்னைக்கு அதை படிச்சிடலாம் வரிசையா. அண்ணே போகலாமா?
ம் எஸ், முதல் அஞ்சல் என்ன சொல்லு?
இப்படி தொட்டோனே சாக்கடிக்கிறது மின்சாரம் மட்டும் இல்லை, மின்சார கட்டணம்னு ஐயா சொன்னார்.
ம் யாரு?
முதல்வர் மு க ஸ்டாலின் ஐயா ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி சொன்னார்.
எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது சொன்னார்.
ஆ எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது சொன்னார்.
சரி,
இப்போ அதை வந்து ட்விட்டரில் போட்டு ட்ரெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க திரும்ப திரும்ப திரும்ப.
ஏன் நல்லது தானே சொல்லியிருக்காரு.
அவர் நல்லா சொல்லியிருக்காரு.
ஆ
ஆனால் இந்த தடவை அவர் மின்சார கட்டணத்தை உயர்த்திட்டான்னு சொல்லி ட்விட்டரில் வந்து பல பேர் போட்டு அந்த வீடியோ வந்து ட்ரெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஏய், நீ என்ன சொல்லியிருக்கணும்? ஒரு மின்சாரத்தை கட்டுறதை உயர்த்திட்டாருன்றதை முதல்ல சொல்லியிருக்கணும். அவர் கிண்டல் பண்றாங்கன்றத சொல்லிட்டு இருக்கேன்.
அவர் நம்ம ட்விட்டரில் இருக்கிறத முக்கியமானதை சொல்லிட்டு தான் நான் சொல்ல முடியுங்க.
ஒவ்வொரு வீட்டுக்கும் வந்திருக்கிற மின்கட்டணத்தை பார்த்து மக்கள் அதிர்ச்சி ஆகியிருக்காங்க. மின் கட்டணத்தை பார்த்தா மின்சாரம் நமக்குள்ள பாய்ந்தது போல இருக்கு.
நான் உங்ககிட்ட விளையாட்டா பேசுற பூரா நீங்க நம்பிட்டீங்க. ஐயோ.
சரி ரைட்டு, எவ்வளோ மின்சார கட்டணத்தை உயர்த்திருக்காரு?
ஒரு யூனிட்டுக்கு இருபது முதல் ஐம்பத்தைந்து காசுகள் வந்து உயர்த்தியிருக்காங்க.
சரி விட, ஐயாவுடைய நல்ல ஆட்சியில் இந்த மாதிரியான நல்ல காரியங்கள் நடக்கிறது சாதாரண விஷயம்தான்.
இதில் சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, மூன்று ஆண்டுல மூணு தடவை உயர்ந்த மின்சார கட்டணம் அப்படின்னு சொல்லி நாம் தமிழ் கட்சியோட தலைமை ஒருங்கிணைப்பாளர் வந்து அறிக்கை விட்டுருக்காங்க.
ம்
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து அறிக்கை விட்டுருக்காங்க.
எல்லாம் செந்தில் பாலாஜியினுடைய அருள்ரா.
அவர் என்னங்க பண்ண, அவர் ஜெயிலுக்குள்ள இருக்காரு.
ஏய், நான் சொன்னது வந்து திருப்பதி பாலாஜியுடைய செந்தில் பாலாஜி அவரை சொன்னேன்.
அவர் செந்தில்னா முருகன், பாலாஜினா பெருமாள்.
ஆ சாரி ரைட்டு, திருப்பதி பாலாஜியினுடைய அருள். ஏன்னா திருப்பதி பாலாஜி வந்து அங்கிருந்து அருள் பாலிக்கிறார்.
ஏன்
நம்ம இங்கேருந்து போய் இப்போ என்ன பண்ணுறோம்? முடியையும் மூளையால் சம்பாதிச்ச காசையும் ரெண்டுத்தையும் கொட்டிட்டு வந்துடுறோம். இப்போ செந்தில் பாலாஜி வந்து அப்படி கிடையாது. அவர் வந்து நம்மகிட்ட இருக்கிறதுல இருந்து ஒரு பத்து ரூபா கொடு அப்படின்னு சொல்லி நியாயம் வாங்கிக்குவார்.
எப்படி பாட்டிலுக்கு மேலே பத்தா?
அந்த மாதிரி இப்போ அவர் வந்து மின்சாரத்துறையினுடைய அமைச்சராக இருக்கும்போது என்ன பண்ணார் ஐயா? ஒரு மின்சார ஒழுங்குமுறை ஆணையம்னு தமிழ்நாட்டில் ஒரு அமைப்பு இருக்குது. இந்த மின்சார ஒழுங்குமுறை ஆணையத்துக்கிட்ட தான் டான்ஜெட்கோ வந்து, அதாவது T N E B தமிழ்நாட்டுடைய அந்த மின்சார இபி எலக்ட்ரிசிட்டி போர்டு வந்து அந்த ஒப்புதலை வாங்கணும்.
ஓகே.
எப்படி உயர்த்துறதுக்கான ஒப்புதலை வந்து வாங்கணும்,
எது மின்சார கட்டணத்தை உயர்த்தலாமா வேண்டாமா? ஏன் குறைக்கிறதுக்கு எது வாங்கணுமா அதில்?
குறைக்கிறதுக்கும் வாங்கணும், உயர்த்துறதுக்கும் வாங்கணும். அப்போ அந்த மின்ஸ்
அப்போனா இவங்க உயர்த்துறது குறைக்கிறது எல்லாமே அந்த ஆணையத்திட்ட வந்து இது வாங்கிட்டு
ஆமாம் எஸ், அந்த மின்சாரம் சார்ந்த எல்லா பிரச்சனைகளையும் கவனிக்கக்கூடியது எதுன்னா அந்த மின்சார ஒழுங்குமுறை ஆணையம், ரெகுலேட்டரி கமிஷன்.
ஆ ஓகே.
அதுதான். அந்த ஒழுங்குமுறை ஆணையத்துக்கிட்ட அவர் வந்து அனுமதி வாங்குறாரு. ஒரு வருஷத்துக்கு உயர்த்துறதுக்கு அனுமதி வாங்கலை, ஒரு தடவை உயர்த்துறதுக்கு அனுமதி வாங்கலை, அஞ்சு வருஷத்துல உயர்த்திக்கலான்றதுக்கு அனுமதி வாங்கினாப்புல,
அஞ்சு வருஷத்துக்கு வந்து எத்தனை முறை வேணால் உயர்த்திக்கலாம் அப்படிங்கிற
உயர்த்திக்கலாம் அப்படின்றதுக்கான அனுமதியை வாங்கினாப்புல. இப்போ என்ன பண்ணுறாருன்னா ஐயா இருபத்தாறு இருபத்தஞ்சு இருபத்தாறு இருபத்தாறு இருபத்தேழு அந்த டைமுக்குள்ளே கிட்டத்தட்ட அந்த டைம் வரைக்கும் உயர்த்தலாம்ன்றதுக்கான அனுமதி அனுமதி வாங்கியிருக்காப்லையா. அதனால தான் ஐயா ஜெயிலுக்குள்ளே இருந்தாலும் மின்சார கட்டணம் தன்னால் உயருது.
உயர்ந்துக்கிட்டு இருக்கு.
ஸோ அப்படிப்பட்ட சீரிய செயலை செய்த ஐயா செந்தில் பாலாஜி அவர்களுக்கு எங்களுடைய பாராட்டுக்கள்.
நன்றியும்.
சரி தம்பி, அடுத்த அஞ்சல் என்னது?
ஆனால் இது அஞ்சலும் ஏற்றுக்கலாம்.
ம்
எக்ஸ் தளத்தில் இப்போ வந்து அது ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு.
அப்படியா?
All eyes on mosque attack அப்படின்னு ஒரு ட்ரெண்டு போய்கிட்டு இருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் உள்ளே போய் பார்த்தேன்.
ம்.
பார்த்தப்ப என்ன ஆச்சுன்னா, ஹிந்தியில் நிறையா இருந்துச்சு.
சரி.
அந்த வீடியோ ஓட விட்டு பார்க்கும்போது மசூதியை வந்து இப்போ இடிக்கிறாங்க, தகர்க்கிறாங்க, உடைக்கிறாங்க, எப்படி வேணால் அந்த டேமை யூஸ் பண்ணிக்கலாம்.
ம். ம். சரி.
மொத்தத்தில் அந்த மசூதியை வந்து அட்டாக் பண்ணிகிட்டு இருக்காங்க.
ஓகே.
அப்போ வந்து ஒரு கோஷம் போடுறாங்க, வழக்கம் போல் அந்த கோஷத்தை போட்டுட்டு உடைக்கிறாங்க.
ஓகே.
இது என்ன மேட்ரு, எங்கே நடக்குது?
அதாவது இது மகாராஷ்டிராவில் நடக்குது. கோல்காப்பூர் அப்படின்ற ஒரு பகுதியில் இந்த விஷயம் நடந்திருக்குப்பா.
ஓ,
மசூதியை இடிக்கிறாங்க. ராமா ரசா கமா அப்படின்னு ஏதோ ஒரு மசூதி, அது பேர் மட்டும் நமக்கு வாயில வரமாட்டேங்குது. ஒரு வட இந்திய பேர் தான். அந்த மசூதியை வந்து இவங்க அதாவது என்ன சொல்கிறது, மத வெறியர்கள் மத வெறி கொண்டு இடிச்சாங்களா இல்லை என்ன பண்ணாங்க அப்படிங்கிறது ஒரு கொஷின் மார்க்காக இருக்குது.
இன்னும் முழு தகவல் வெளியே வரல. அப்போனா
ஆமாம், ஆனால் குரானை கொளுத்தியதாக சொல்கிறாங்க.
குரானையும் கொளுத்திருக்காங்க.
குரானை கொளுத்தியதாக சொல்கிறாங்க. அந்த மசூதியை இடிக்கிறதாகவும் சொல்கிறாங்க. ஏற்கனவே மகாராஷ்டிரா யாருடைய கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்குன்னு எல்லாத்துக்கும் தெரியும்.
ஆமாம்,
அது வந்து ட்ரிபிள் இன்ஜின் சர்க்கார், இன்ஜின் கொண்ட ஒரு ரயில்.
மூன்று.
மூணு இன்ஜின் யார் யார் தெரியுமா?
யார் யார்?
சிவசேனாவுடைய ஏக்நாத் ஷிண்டே, அதற்கு பிறகு பாஜகவுடைய தேவேந்திர பட்னவிஸ், அஜித் பவார்.
ஓ, அதுக்கப்புறம் எப்படி ஒரே பக்கம் இழுக்காங்களா இல்லை மூணு இன்ச்சில் மூணு பக்கம் இழுக்குதா?
மூணு பேர் வேற வேற கட்சி, ஆனால் ஒரே பக்கம் இழுத்துட்டு போறதா சொல்கிறாங்க. இப்போ நடந்திருக்கிறது கிட்டத்தட்ட ஒரு மதக்கலவரம் தான் தெரியுது.
இல்லை மத கலவரத்தோட ஆரம்பமாக கூட இதை எடுத்துக்கலாம்.
அப்போ ஆமாம், இது என்னன்னா மதக்கலவரமாக நம்ம ஒரு டவுட்டு நமக்கு வருது. ஆனால் ஜெய் ஸ்ரீராம் சொல்லிட்டு தான் பாலம் பண்ணுறாங்க. அப்போ அவங்க யாரு?
வழக்கம் போல் அந்த கோஷம்தான்,
ஆமாம், அப்போ யாருன்னு நமக்கு ஓப்பனாக தெரிஞ்சிருது.
அந்த கோஷ்டி தான்
எஸ், இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, மகாராஷ்டிராவில் இன்னும் கொஞ்ச நாட்களுக்குள்ள சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது. அதாவது இன்னும் ஒரு மூணு மாதம் சொல்கிறாங்க.
வழக்கம் போல். அப்போனா இவங்க அடுத்த தேர்தலுக்கு அடி போட்டு இதை வந்து ஒரு பிரச்சாரம் போல் இதை பயன்படுத்துகிறாங்க.
எஸ், ஆமாம், இந்துக்களை ஓர் அணியில் திரட்டுவதற்காக இந்த கலவரம் நடத்தப்படுகிறதா, மசூதி மீதான இஸ்லாமியர்கள் மீதான வெறுப்பு கிளப்பப்படுகிறதா அப்படிங்கிறது ஒரு கேள்வியாக நிற்கிது.
இதில் ஒருத்தர் கமாண்ட் போட்டதை பார்த்தேன்.
ஆ
அப்போனா அடுத்த பிரதமர் வந்து மகாராஷ்டிராலேருந்து வராரா அப்படின்னு சொல்லி வேற கேட்டிருந்தாங்க.
ஆ ஆமாம் ஆமாம், தேவேந்திர ஃபட்னவிஸ் ஏற்கனவே வந்து மகாராஷ்டிராவுடைய முதலமைச்சராலாம் இருந்தார். ஆர்எஸ்எஸ்னுடைய முக்கியமான தலைவரும் கூட. அதையும் தாண்டி அவர் வந்து ஒரு சித்பவா பார்ப்பனர் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுறாரு. ஸோ அந்த ஆர்எஸ்எஸ்ல இருந்து அந்த ஆர்எஸ்எஸ் தொடங்கிய சித்பவா பிராமணர்கள் ஒருத்தருங்கிறதுனால இவர் அடுத்த பிரதமர் ஆகலாம்.
இவங்க வந்து இந்த அர்த்தத்தில் கேட்டாங்களா இல்லை அதை லிங்க் பண்ணி கேட்டாங்களான்னு எனக்கு தெரியாது.
ஓகே, பட் இவர் வரலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அதே நேரத்தில் அவரும் வந்து நிறைய கலவரங்கள்லாம் பண்ணியிருக்காப்புல. நம்ம நாட்டை பொறுத்த அளவில் பிரதமருக்குரிய தகுதிங்கிறது கலவரம் பண்ணுறது ஐயா.
அப்படிதான் அவர் கமெண்ட் போட்டிருந்தாரு.
ஆ ஸோ அதனால வந்து அடுத்து நம்ம தேவேந்திர பட்னவிஸை எதிர்பார்க்கலாம். அதே நேரத்தில் நான் சொன்ன அந்த செய்திங்கிறது நீ சொன்ன மாதிரி எக்ஸ் தளத்தில் பரவிக்கிட்டு தான் இருக்குது. All eyes on mosque attack, எல்லோரின் கண்களும் மசூதி தாக்குதலின் மீது அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு.
மாஸ்க்
இன்னொரு செய்தியை கூட இதோட சேர்த்து சொல்லிடலாம். மத்திய பிரதேசத்தில் வந்து போஜ்வாலா அப்படின்னு ஒரு மசூதிப்பா, போஜ்வாலா அப்படின்னு ஒரு மசூதி மத்திய பிரதேசத்தில், அங்கேயும் பாஜக தான் ஆட்சியில் இருக்குது.
போஜ்வாலா எங்கே இது? மத்திய பிரதேசத்தில் இருக்கு. ஓகே ஓகே.
அந்த மசூதி வந்து யாரால கட்டப்பட்டதுன்னா அவுரங்கசீபால கட்டப்பட்டது அப்படிங்கிறாங்க.
ம்,
அதுக்கு முன்னாடி அங்கே தார் அப்படிங்கிற தாரா அப்படின்னு ஒரு பகுதி இருக்குப்பா. அந்த பகுதியில் வந்து ஒரு மன்னர், போஜ்னு ஒரு மன்னர், அவர் சரஸ்வதி கோவில் கட்டினாரு.
கேள்விப்பட்டிருக்கேன் போஜ் மன்னர் பற்றி.
ஆமாம், சரஸ்வதி மண் சரஸ்வதி கோயில் கட்டினாருனும் அந்த கோவிலை தான் இஸ்லாமியர்கள் கைப்பற்றி இடிச்சிட்டு இந்த மாதிரி மாற்றிட்டாங்க. அங்கே வேத பாடசாலை இருந்துச்சு, அதெல்லாத்தையும் இவங்க அபகரிச்சிட்டாங்க அப்படின்னு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
சரி, அது அவங்க வழக்கம் தானே.
ஆமாம், ஏற்கனவே வந்து வரலாற்று ஆசிரியர் இர்ஃபான் ஹபீப் அவர் வந்து ஒரு மார்க்சிய வரலாற்று ஆய்வாளர்.
ஆமா,
அவர் இஸ்லாமியராகவே இருந்தாலும் அவுரங்கசீப்புடைய நிறைய தவறுகளை வந்து ஓப்பனாக சுட்டி காமிச்சவர், ஒத்துக்கிட்டவர்.
சுட்டி காமிச்சவர்
அவர் என்ன சொல்றாருன்னா, இப்படி அவுரங்கசீப் மேலே எல்லாத்தையும் எழுதிட்டு இவங்க பண்ற அந்த மதவெறி செயல்களுக்கு வந்து இன்றைய ஜனநாயக அரசிடம் கொடுப்பது சரியா அப்படின்னு ஏற்கனவே பலமுறை கேள்வி எழுப்பியிருக்காரு. அநேகமாக இதை பார்த்தாருன்னா அந்த கேள்வி மீண்டும் வரும்னு நினைக்கிறேன்.
அடுத்து எழுதுவார்.
இர்ஃபான் ஹபீப் வந்து இதை மாதிரி சொன்னார் இல்லையா, இதே நேரத்தில் இந்த ஒரு சிக்கல் என்னன்னா, இந்த மத்திய பிரதேசத்தில் உள்ள மசூதி மேலே வந்துட்டு ஒரு வழக்கு தொடுத்துருக்காங்க.
ஆமா, மசூதி மேல
மசூதி மேலே, அதாவது இது வந்து முன்னாடி இந்து கோயிலாக இருந்துச்சு, அதனால திரும்ப எங்கள்கிட்டே ஒப்படைக்கணும் அப்படின்னு சொல்லி.
வழக்கம் போல் அவங்க யூஸ் பண்ணுற ஒரே ஃபார்முலா, ஒரே ஸ்க்ரீன் பிளே
ஆமாம், எஸ், பாபர் மசூதி, அப்புறம் ஞான்வாபி மசூதி, இப்போ போஜ் மசூதி அப்படின்னு.
பாயிண்ட் பண்ணி வச்சிருக்கிறாங்களா இதெல்லாம் வேணும் அப்படின்ட்டு.
ஆமாயா, உண்மையாவே அது வந்து ஆர்எஸ்எஸ் உடைய முழக்கம். அப்படி வந்து போஜ் மசூதி வந்துட்டாங்க. இப்போ அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, அந்த கோயில் எங்கள்கிட்ட ஒப்படைச்சிருங்க அப்படின்னாங்க. இப்போ உச்சநீதிமன்றம் வந்து அங்கே கள ஆய்வு நடத்த, அதாவது வரலாற்று கள ஆய்வு நடத்த, ஆ தொல்லியல் கள ஆய்வு, எஸ் எஸ் தொல்லியல் கள ஆய்வு நடத்த எந்த தடையும் இல்லை அப்படின்னு உச்சநீதிமன்றம் தடை இல்லை.
தொல்லியல் ஆய்வு தெளிவாக சொல்லணும்ல. அப்போனா இது வந்து ஒரே ஸ்க்ரீன் பிளே, ஒரே டைரக்ஷனு, ஒரே இது, கடைசி வரைக்கும் அந்த ஒரு படம் தான்.
ஆமாம், அதனால அதனால ரெண்டாயிரம் பக்கங்கள் அடங்கிய ஒரு ஆய்வறிக்கையை, வரலாற்று தொல்லியல் ஆய்வறிக்கையை சமர்ப்பிச்சிருக்காங்க.
ரெண்டாயிரம் பக்கம் அதை படித்து முடிக்கிறதுக்குள்ளே அடுத்து எலெக்ஷன் வந்துருமா?
ஆமாம், இல்லை அதுக்கு முன்னாடி நீ சொன்னல அந்த மகாராஷ்டிராவில், அதை அவங்க இடிக்கிறாங்கன்னு சொல்லக்கூடாது, கரசேவை பண்றாங்கன்னு மரியாதையா சொல்லணும்.
ஆ, திரும்ப சொல்லிடுவோம். அப்போனா கரை சேவை பண்ணுறாங்க.
கரசேவை பண்ணீங்க.
சரி சரி பிரிச்சுக்குங்க. ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு.
கடந்த அதிமுக ஆட்சியில் வந்து ஸ்டெர்லைட்டுக்கு எதிராக போராடினவங்க மேலே வந்து துப்பாக்கி சூடு நடத்தி ஒரு பதிமூணு பேரை வந்து சுட்டு கொன்னது காவல்துறை.
ம்,
அந்த காவல்துறை இப்போ அப்போ இருந்தவங்களாம் இப்போ உயர் அதிகாரியாக இருக்கிறாங்க, ப்ரொமோஷன் வேறு கொடுத்துருந்தாங்க.
ஆமாம், சரி,
அந் இப்போ வந்து உயர்நீதிமன்றம் இருக்குல்ல, சென்னை உயர்நீதிமன்றம் வந்து ஒரு இடைக்கால ஆணை வந்து பிறப்பிச்சிருக்கு.
என்ன ஆணை?
என்ன ஆணைன்னு கேட்டிங்கன்னா, அந்த காவலர்கள் மற்றும் அந்த ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகளோட வந்து சொத்து பத்திரத்தை, சொத்து பதிவுகள்லாம் எடுத்து வைங்க அப்படின்னு சொல்லி லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு வந்து ஒரு ஆணை பிறப்பிச்சிருக்காங்க.
ம், ஆமாம், அவங்களுடைய சொத்து மதிப்பை கணக்கிட்டு அவங்களுடைய சொத்து மதிப்பு எவ்வளோன்னு இருக்கான ஒரு ரிப்போர்ட் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழகத்தினுடைய லஞ்ச ஒழிப்புத்துறை அதுக்கு வந்து டிவிஎஸ்கிட்ட கொடுத்துருக்காங்க. அவங்க வந்து அதை வந்து சமர்ப்பிப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்குறோம். ஆனால் இதற்கு முன்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மே மாதத்தில் வந்து, அதாவது ரெண்டு வருஷத்துக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மே, அடுத்த ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு இல்லையா, ரெண்டு வருடங்களுக்கு முன்பு நம்ம அருணா ஜெகதீசன் அவர்கள் தலைமையிலான ஒரு ஆணையம், அந்த ஆணையத்துடைய அறிக்கை வந்து சமர்ப்பிக்கப்பட்டது.
ம் ஆமாம்.
அதன் மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கை என்னங்கிறது இன்றைக்கும் கேள்விக்குறியாக இருக்குது.
இல்லை, சட்டமன்றத்திற்கு வந்து கண்டிப்பாக வந்து நாங்கள் நடவடிக்கை எடுப்போம்னு வந்து முதல்வர் ஐயா மு க ஸ்டாலின் வந்து சொல்லியிருக்காங்க.
ஆமாம், இப்போ அதுக்கு அந்த பதினேழு அதிகாரிகள் இருக்காங்க இல்லையா, அவங்க இன்னும் என்ன பொசிஷனில் இருக்காங்கன்றது ஒரு கேள்வி. யாரையாவது கைது பண்ணீங்களான்றது இன்னொரு கேள்வி. இதுக்கடுத்து சிபிஐ ஒரு விசாரணை நடத்தி பாரு, அது இதோட கேலி குத்து.
இதில் வந்து உயர்நீதிமன்றம் வந்து முக்கியமாக வந்து ஆணி அடிச்சாப்புல ஒரு கருத்தை வந்து சொல்லியிருக்காங்க.
ஆ
இது வந்து ஒரு தொழிலதிபருக்காண்டி நடத்தப்பட்ட துப்பாக்கி சூடு.
ம் ம் அதை மட்டும் சொல்கிறேன், சிபிஐயுடைய விசாரணையில் எங்களுக்கு ஒரு மனநிறைவு இல்லை அப்படி வேற சொல்லியிருக்காங்கல்ல.
அப்படி வேற.
ஸோ சிபிஐ விசாரணை சரியில்லை அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே வந்து நம்ம ஆம்ஸ்ட்ராங்குடைய கொலை வழக்காக இருக்கட்டும், கள்ளச்சாராய மரணங்களாக இருக்கட்டும், எல்லா நேரத்திலும் சிபிஐ விசாரணை கேட்டோம். அதுக்கான அர்த்தம் வேற. ஏன்னா மாநில அரசு ஒரு விஷயத்தை மூடி மறைச்சிருமோ அப்படின்றதுக்காக நம்ம வந்து
ஆமா. அப்படின்னு பல தலைவர்களும் அதை வந்து முக்கியமா வேணும்னு சொல்லியிருந்தாங்க.
சிபிஐ விசாரணைன்னு நம்ம அதை வெளி வலியுறுத்தினோம். உண்மையாகவே ம மறைச்சிருச்சு அப்படிங்கிற சந்தேகம் இப்போ இருக்கத்தான் செய்யுது. பட் சிபிஐ வந்து நிறைய விஷயங்களை மறைச்சிருக்கு. பல நேரங்களில் மத்திய அரசினுடைய ஒரு கூலிப்படை போல, ஒரு அடியாள் அமைப்பு போலலாம் செயல்பட்டுருக்கு. எடுத்துக்காட்டு முன்னாள் சிபிஐ டைரக்டர்னு நினைக்கிறேன், அவர் வந்து சிபிஐ ஒரு கூண்டுக்கிளினே சொன்னார், சொல்லியிருக்காரு,
ம். அவர் சொல்லியிருக்காரு. அதாவது சிபிஐயோட டைரக்டரே வந்து இது ஒரு கூண்டு கிளின்னு சொல்லியிருக்கு.
கூண்டுக்கிளின்னு சொல்லியிருக்கிறாரு. சிபிஐயுடைய செயல்பாடுகள் நிறைய அரசியல் தலையீடுகள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதையும் தாண்டி சிபிஐ இன்னைக்கு யார் கையில் இருக்குன்னு கேட்டால் எனக்கு தெரிஞ்ச ஐயா மோடி கையில் தான் இருக்குன்னு நினைக்கிறேன்.
எல்லாமே ஐ விரல் ஐந்து விரல்கள்.
ஆனால் இப்போ இடி வந்து நம்ம நிர்மலா சீதாராமன் அவர்கிட்ட இருக்குது, ஐடி வந்து அவங்க கிட்ட இருக்குது,
நிர்மலா சீதாராமன் அம்மாட்ட இருந்தாலும் யாரோட கட்டுப்பாட்டில் இருக்கும்?
அது அவங்க கட்டுப்பாட்டில் தம்பி இருக்கும். இப்போ அதே மாதிரி சிபிஐ வந்து special policement special police establishment act டெல்லியுடைய special police எஸ்டாப்ளிஷ்மெண்ட் ஆக்டில் உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பு.
ம். ஒரு அமைப்பு
அது வந்து ஒரு ஸ்டாச்சுரி பாடி கிடையாது. ஸ்டாச்சுரி பாடியாக இருந்தால் அது வந்து இண்டிபெண்டாக செயல்பட முடியும். அதனால ஒரு ஸ்டாச்சுரி பாடியாக உருவானா அது நல்லது.
அப்படின்னு.
சிபிஐ விசாரணை வேணும் வேண்டாங்கிறத வந்து மாநில அரசோ மத்திய அரசோ முடிவு பண்ணாமல் நீதிமன்றங்கள் முடிவு பண்ணுறதா நல்லது அப்படின்னு வந்து சில வழக்கறிஞர்கள் தங்களுடைய கருத்தை தெரிவிச்சிருக்காங்க.
ஆனா இப்ப அந்த நீதிமன்றமே வந்து சிபிஐயோட விசாரணையில வந்து எங்களுக்கு திருப்தி இல்லைன்னு சொல்லியிருக்காங்க.
திருப்தி இல்லைன்னு சொல்லும்போது அது இன்னும் நம்பிக்கை நம்பகத்தன்மையற்றதாக இருக்குது அப்படின்னு ஒரு ஒரு கேள்வியாகுது. அதையும் தாண்டி மத்திய அரசுல இருக்கக்கூடிய பாஜக வந்து ஸ்டெர்லைட் விஷயத்துல என்ன நிலைப்பாடு எடுத்தாங்க? ஸ்டெர்லைட்டுக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாடு தான் இப்போ வரைக்கும் எடுத்து வச்சிருக்காங்க.
இப்போ வரைக்கும் பல பிரச்சனைகள்ல வந்து அங்க இருக்கிற ஐடி விங் எல்லாமே அது ஆதரவாக தான் செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம், அதனால காங்கிரஸ் கூட, ஈவன் காங்கிரஸ், எஸ்,
ஆமா, எல் தேசிய கட்சிகள் வந்து அந்த வேதாந்தா நிறுவனத்திற்கு வந்து இதாக தான் இருக்கிறாங்க.
குறிப்பாக காங்கிரஸ் நிறைய நிதி வாங்கியிருக்கு அவங்க கிட்ட இருந்து. அது மட்டும் இல்லாம
இப்ப தேர்தல் பத்திரத்தெல்லாம் பார்த்தோம்ல.
கடந்த உள்ளாட்சி தேர்தலில் காங்கிரஸ்ல இருக்கக்கூடியவங்க ஸ்டெர்லைட் ஆதரவு கூட்டமைப்புன்னு ஒன்று உருவாக்கி அதில் உட்காந்து பேட்டி கொடுத்துட்டு, காலையில பேட்டி கொடுத்துட்டு சாயங்காலம் வந்து பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமா, அந்த கூத்தெல்லாம் நம்ம ஊர் பக்கம் நடந்துச்சு.
நான் பார்த்தேன், என் கண்ணால பார்த்தேன் அந்த கொடுமையெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. ஆக திமுக வந்து உறவு, ஆனால் ஸ்டெர்லைட் பகைன்னு சொல்லுது காங்கிரஸ். ஸோ காங்கிரஸுடைய இரட்டை வேடம் எப்போ கலையும்னு தெரில, பொறுத்திருந்து பார்க்கலாம், வாய்ப்பில்லை.
வாய்ப்பில்லை ராஜா. கடந்த சில ஒரு வாரத்துல வந்து மிகப்பெரிய பிரச்சனைக்கு உள்ளாகி பிரளயங்களை கிளப்பின ஒரு சொல் வந்து அரசியல் களத்துல வந்து ஒரு புது இதை சட்டத்தை கொண்டு வர்றதுக்கு, இல்லை ஒரு ஆணையை கொண்டு வர்றதுக்கு, ஒரு பரிந்துரையை கொண்டு வர்றதுக்கு வேலை நடந்திருக்கு.
ம் ம் ம்
என்னன்னா அந்த சொல்லை வந்து அவங்க பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன் அந்த சொல் எந்த சொல்லுன்ட்டு.
ஆமாம் ஆமாம், அந்த சொல்லு பேர் வந்து அந்த சொல் ஐயா கருணாநிதி அவர்களுக்கு வந்து முன்னாடி வந்த அந்த சொல்.
அந்த சொல் அந்த
அது அது வந்து ஐயா கருணாநிதி அவர்கள் நீண்ட நாள் பயன்படுத்திய ஒரு சொல்.
அந்த சொல்லை வந்து இனிமேல் பயன்படுத்துறவங்க மேலே வந்து நடவடிக்கை எடுக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு ஆணையம் வந்து
ஆமாம். ம் தமிழ்நாடு ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் மாநில ஆணையம், அந்த ஆணையம் வந்து ஒரு பரிந்துரையை கொடுத்துருக்காங்க. சண்டாளர் என்கின்ற சாதி பெயரை பயன்படுத்தக்கூடாது, தமிழ்நாடு ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் மாநில ஆணையம் அறிவுறுத்தல் அப்படின்ற ஒரு செய்தியை தமிழ்நாடு அரசு தன்னுடைய அந்த பத்திரிகை செய்தியில் ப்ரெஸ் ரிலீஸில் விட்டுருக்காங்க. அது என்னன்னா, சண்டாளர் என்கிற சாதி பெயரை பயன்படுத்தக்கூடாது என தமிழக அரசுக்கு தமிழ்நாடு திராவிட ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் மாநில ஆணையம் பரிந்துரை செய்கிறது. நகைச்சுவையாகவோ அரசியல் மேடைகளிலோ சண்டாளர் என்ற சொல் பயன்ப சொல்லை பயன்படுத்தக்கூடாது. சண்டாளர் என்ற சாதி பெயரை பயன்படுத்தினால் வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யவும் பரிந்துரை செய்யப்பட்டிருக்கு. அப்படின்னு கண்டிப்பாக கைது கிட்டத்தட்ட ஒரு பரிந்துரை தானே இது.
அப்ப கைது செய்ய வாய்ப்பு இருக்கு. இது சட்டமாகுமா?
அரசாணை வெளியிட்டால் இது வந்து ஒரு விதிகளில் சேர்க்கப்படலாம். அப்படி இருக்கும் பட்சத்தில் இதற்கான நடவடிக்கைகளும் எடுக்கப்படலாம். ஆனால் இந்த சட்டம் ஒருவேளை சட்டமாக வந்தாலோ அல்லது ஆணையாக பிறப்பிக்கப்பட்டாலோ எப்படி இருந்தாலும் சரி, மொதல் அக்யூஸ்டு நம்ம ஐயா கருணாநிதி அவர்கள் தான்.
அவர் இல்லை இல்லை இப்ப
அதனால சொன்னேன், இருந்தா இருந்திருந்தா இருந்திருந்தா ஏன்னா ஐயா தான் நீண்ட நாட்கள் அந்த வசனத்தை பயன்படுத்திய பெருமைக்குரியவர்.
இருந்திருந்தா
அதனால அவர் வந்து
இல்லை, இனிமே பயன்படுத்துறது தானே சொல்லியிருக்காங்க.
அதான் இனிமேல அதான் சொல்றேன், ஐயா ஒருவேளை இருந்திருந்தா அவர் இனிமேலே பயன்படுத்தியிருப்பார் இந்த வார்த்தையை, என்ன யாரையா கேட்க போறா அப்படிங்கிற மாதிரி.
இனிமேல
ஸோ கடந்த காலத்தில் நம்ம பார்த்துருக்கோம்ல. அதனால இந்த வார்த்தைக்கான தடையை வாங்கியதற்கு ஐயாவுடைய ஐயாவுக்கே அந்த பெருமையும் சேரும்,
ஐயாவுடைய புதல்வருக்கும் அந்த பெருமை சேரும்.
பெருமை சேரும்.
ஆனால் இந்திய மாநிலவையில் பாஜகவோட எம்பிக்களோட எண்ணிக்கை வந்து குறைஞ்சிருக்கு.
ம் ஆபத்து அது கண்டிப்பாக இருக்கு.
இதனால எதுவும் ஆபத்து இருக்கா? யாருக்கு? யாருக்கு?
மாநிலங்களவை உறுப்பினர்களுக்கு தான் வேறையா இருக்கு.
அதானே.
இல்லை இல்லைன்னா மாநிலங்களவை உறுப்பினர்கள் அப்படிங்கிறவங்க கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தி நாற்பத்தி அஞ்சு பேர் இல்லையா?
ம்
அந்த இரநூத்தி நாற்பத்தி அஞ்சில் கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தி இருபத்தி ஆறு இடங்கள் தான் இப்போ இருக்குது. மிச்ச இடங்கள்லாம் காலியாக இருக்கிறதாக அறிவிக்கப்பட்டிருக்கு. அதுலேயும் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு பத்தொம்போது இடங்கள் இப்போ காலியாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இந்த அப்போனா இது வந்து அடுத்த எலெக்ஷன் நடந்து அதில் வந்து இதில் வருவாங்கல்ல, வேட்பாளர்கள் போட்டிட்டு அதில் வென்று வருவாங்க.
ஆமாம் ஆமாம் வருவாங்க.
எம்
இப்போ இரநூத்தி இருபத்தி ஆறு இடங்கள் வந்துட்டு கிட்டத்தட்ட முழுமையாக நிரப்பப்பட்டிருக்கு. இரநூத்தி நாற்பத்தஞ்சில் இரநூத்தி இருபத்தி ஆறு முழுமையாக நிரப்பப்பட்டிருக்கு. மற்றபடி ஒரு பத்தொம்போது இடங்கள் வந்து காலியாக இருக்கிறதா அறிவிச்சிருக்காங்க.
காலியாக இருக்கு.
இது என்னன்னா, ஏற்கனவே மாநிலங்களவை எம்பிக்களாக இருந்தவங்க போட்டிட்டு இருப்பாங்க. நம்ம ஐயா எல்முருகன் வந்து மாநிலங்களவை உறுப்பினராக இருந்துக்கிட்டே நீலகிரியில் போட்டிட்டாங்க.
ஆமாம்,
ஆனால் அவங்க தோத்துட்டாங்க, அதனால பிரச்சனை இல்லை. ஆனால் இருந்தவங்க நிறைய பேர் பத்து பேர் வந்து மக்களவை உறுப்பினராக,
போ மாநிலங்களிலிருந்து அவங்க மக்களவை வந்திருக்காங்க,
ஆமாம், அதாவது மக்களவை தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்றுட்டாங்க. அதனால என்ன ஆச்சு, அந்த மாநிலங்களவை உறுப்பினர் பதவி அப்படிங்கிறது காலியாக அறிவிக்கப்பட்டுருச்சு.
காலியாக இருக்குது.
அதுவும் போக வந்துட்டு இன்னொரு எம்பி, அவர் பேர் வந்து கேசவ ராவ் அப்படிங்கிறவர் வந்து ராஜினாமா பண்ணியிருக்காப்புல.
ஆ
அவர் வந்து ஏற்கனவே பாரத ராஷ்டிர சமிதி, அதாவது பிஆர்எஸ்ல இருந்து காங்கிரஸ்ல போய் சேர்ந்திருக்கிறாரு. அதனால அந்த பதவி பறி போயிடுச்சு. ஸோ ராஜினாமா பண்ணிடுவார்.
பறி பயிற்சி பிடுங்கிட்டாங்களா இல்லை ராஜினாமா பண்ணிட்டாங்க?
ஸோ பத்து ப்ளஸ் ஒன்று பதினொன்று அப்படிங்கிறது வந்து இருக்குது. அது போக கிட்டத்தட்ட வந்து ஒரு நாலு நியமன எம்பிக்கள், குறிப்பாக ஆமாம் நாமினேஷன் எம்பிஸ், நியமன உறுப்பினர்களாக இருக்கக்கூடிய ராகேஷ் சின்ஹா, ராம் ஷாகல், சோனல் மான்சிங், மகேஷ் ஜெத்மலானி அப்படிங்கிற அந்த நாலு பேருடைய பதவிக்காலமும் முடிஞ்சிருச்சு.
நாமினேஷன் எம்பிஸ். பதவிக்காலம் முடிஞ்சிருச்சு,
அதுவும் போக புதிய நியமன எம்பிக்களை வந்து மத்திய அரசு வந்து அமைக்க வேண்டியிருக்கு. அதுபோக மாநிலங்களவையில் வந்து ஜம்மு காஷ்மீர் அந்த நாலு இடங்கள் காலியாக இருக்குது.
காலியாக தான் இருக்கு.
ஆக நாலு ப்ளஸ் நாலு ப்ளஸ் ஒன்று ப்ளஸ் பத்து, மொத்தம் பத்தொம்போது இடம்.
நாலு. ஏன்னா இப்போ இவ்வளோ இடங்கள் காலியாக இருக்குது. இதில் வந்து பெரும்பான்மை வந்து பாஜக இழந்திருக்குன்னு வேற சொல்கிறாங்க.
ம்
இது எப்படி உண்மையா?
ஆமாம், இப்போ எடுத்துக்காட்டுக்கு இரநூத்தி இருபத்தி ஆறு தான் இப்போதைக்கு இருக்கக்கூடிய இடங்கள்னா நூற்றி பதிமூணு இடங்கள் தான் பெரும்பான்மை அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை.
ம். பெரும்பான்மை. ம்.
இப்போ இந்த நூற்றி பதிமூணுங்கிறப்போ பாஜகவுடைய அந்த தேசிய ஜனநாயக கூட்டணி, தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு கிட்டத்தட்ட நூற்றி ஓரு இடங்கள் இருக்குது. கூட்டணிக்கு நூற்றி இருபத்தோரு நூ
ரொம்ப நெருங்கி இருக்காங்க, ஆனால் பெரும்பான்மை இல்லை,
ஆமாம், அதாவது நூற்றி பதிமூணு அப்படிங்கிறப்போ பன்னெண்டு இடங்கள் குறைவாக இருக்குது.
காலியாக இருக்குது. ஆ, குறைவாக இருக்குது.
பெரும்பான்மைக்கு பெரும்பான்மைக்கு குறைவாக இருக்குது. நம்ம
இல்லை, அந்த இடங்கள் காலியாக இருக்க போய் தானே இந்த குறைவு வித்தியாசம் இருக்குது.
ஆமாம், இல்லை இல்லை அப்போ அந்த இடங்கள் ஃபில் பண்ணப்பட்டுச்சுன்னா இதோட எண்ணிக்கை அதிகமாக இருக்கும். ஓகேவா? இப்போ என்னன்னா எண்பத்தி எண்பத்தி ஆறு மாநில உறுப்பினர்கள் தான் பாஜகவுக்கு இருக்காங்க.
ம்.
எண்பத்தாறு பாஜகவுக்கு கூட்டணி மாநிலங்களவை உறுப்பினர்கள்லாம் சேர்த்தா நூற்றி ஒன்று அப்படின்னு வருது.
சேர்த்த நூற்றி.
நூற்றி பதிமூணு டச் பண்ணல. ஸோ கூட்டணியை சேர்த்தாலே கம்மியாக தான் இருக்காங்க.
இதில் வந்து இந்தியா கூட்டணிக்கு எத்தனை எம்பிக்கள் இருக்காங்க? அவங்க எதுவும் வாய்ப்பு இருக்கா?
இது இந்தியா கூட்டணிக்கு வந்து கிட்டத்தட்ட அதுக்கு மேலே நூற்றி ஒன்றுக்கு மேலேன்னா கிட்டத்தட்ட நூற்றி இரநூத்தி இருபத்தாறில் நிறைய எம்பிக்கள் இந்தியா கூட்டணியில் இருக்காங்க.
ம்.
குறிப்பாக இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சிக்குன்னு பார்த்தா இருபத்தி ஆறு மாநிலங்களவை உறுப்பினர்கள் காங்கிரஸுக்கு இருக்காங்க.
காங்கிரஸோட இதில் கட்சிக்குன்னு பார்த்தா.
ஆமாம், ஆல் இண்டியா திரிணாமுல் காங்கிரஸ் அவங்க பதிமூணு, அதற்கு பிறகு ஒய்எஸ்ஆர் காங்கிரஸுக்கு பதினொன்று, ஆம் ஆத்மிக்கு பத்து, டிஎம்கேக்கு வந்து ஒரு பத்து உறுப்பினர்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மாநிலங்களவை உறுப்பினர்கள் இருக்கிறாங்க. அதனால் வந்து இந்தியா கூட்டணி வந்து ஒரு சாலிடான கூட்டணி அப்படிங்கிற இல்லை, அது சாலிடான கூட்டணி கிடையாது.
ம்.
ஸோ அதனுடைய எண்ணிக்கையை சொல்ல முடியாது அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை.
உண்மை. யாருக்கும் பாதகமும் இல்லை, சாதகமும் இல்லை.
ஆமாம், இருந்தாலும் மாநிலங்களவையில் ஒரு பெரும்பான்மை இழந்திருப்பது அப்படிங்கிறது பாஜக இனி வர கொண்டு வரக்கூடிய மசோதாக்களுக்கு மாநிலங்களவை ஒப்புதலை பெறுவதற்கு ஒரு சிக்கலாக அமையும்னு எதிர்கட்சிகள் எதிர்பார்க்குறாங்க. நடக்குமான்னு பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
பொறுத்திருந்து பார்த்தா தான் தெரியும். நம்ம ஐயா பெருந்தலைவர் காமராஜரோட நேற்று அவருடைய பிறந்தநாள். பல தலைவர்கள் வாழ்த்து சொன்னாங்க, மரியாதை போட்டாங்க, மாலை போட்டாங்க.
ம் ஆமாம்,
ஒருத்தர் வந்து அவரோட லட்சியத்தில் வந்து ஆட்சி நடத்துவோம், அவர் லட்சியமை கொண்டு ஆட்சி அமைப்போம்னு சொல்லியிருக்காரு.
காமராஜர் ஆட்சி அமைப்புன்னு சொல்லியிருக்காருன்னு சொல்லு.
ஆ, மொத்தத்தில் அப்படிதான் சொல்லியிருக்காரு.
ஓகே, யாருப்பா ஸ்டாலினா?
அவர் இல்லைங்க, நம்ம பாரத பிரதமர் மோடி அவர்கள்.
ஆ, ரெண்டும் ஒன்று தானே?
ஓஹோ, அதுக்கு இங்கேருந்து
இல்லை இல்லை, நான் நான் அதை சொல்லலை, ரெண்டு பேரும் ஒன்று தானே மீன்ஸ் ரெண்டு பேரும் ஒரே ஸ்டேட்மெண்ட் தானேப்பா சொல்லியிருக்காங்க அப்படி சொன்னேன்.
ஆ அதுக்கு இங்கேருந்து ஒருத்தர் ரீப்ளே பண்ணியிருக்காரு. அவர் எங்களுக்கு மட்டும்தான் உரிமையானவர், நீங்க எப்படி கொண்டாடலாம் அப்படின்னு ஒருத்தர் போட்டிருக்காரு. அதாவது காமராஜர் காங்கிரஸுக்கு மட்டுமே உரிமை.
ஆ, எந்த காங்கிரஸ்க்கு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு முன்னாடி அவரை வந்து பிரித்து இந்திரா காங்கிரஸ் காமராஜர் காங்கிரஸ்னு பிரிச்சாங்க, அந்த காங்கிரஸா?
ஓ, செல்வ பெருந்தகை இப்ப இருக்கிற காங்கிரஸ்க்கு உரிமைன்னு சொல்லியிருக்காரு.
சரி, அது இந்திரா காங்கிரஸ் தம்பி.
ஸ்தாபன காங்கிரஸ் கிடையாது.
காமராஜருடைய ஆ ஸ்தாபன காங்கிரஸ் தான் காமராஜருடைய தலைமையில் அவருடைய பேரில் இயங்குச்சு. அதற்கு பிறகு அது எந்த கட்சியில் போய் இணைஞ்சுது, அந்த கட்சி எந்த கட்சியில் போய் இணைஞ்சுது, இப்படியெல்லாம் யோசிச்சு பார்த்தா கடைசி பாஜக கிட்ட தான் போய் நிற்கிது.
சரி, இந்த அஞ்சல்ல என்னதான் இருக்கு?
ஒன்றும் இல்லை, கீழே போட்டுரு.
ரைட்.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.